மதுரையில் காஞ்சி மகா பெரியவர் அனுஷ உற்சவம் சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை திரளான பக்தர்கள் தரிசனம். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி மகா பெரியவரின் அனுஷ உற்சவம் S S colony S M K திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. அனுஷ உற்சவம் மகா பெரியவா மாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகிற முக்தி அடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருநட்சத்திரமான அனுஷ உற்சவம் Madurai S S colony S M K திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மகா பெரியவர் விக்கிரகம் மற்றும் வெள்ளிப் பாதுகைக்கு திருமஞ்சன திரவியப் பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவியம், பால், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ரா அபிஷேகம் நடைபெற்றது. அனுஷ வைபவத்தை முன்னிட்டு கவிஞர் சண்முக திருக்குமரன் குருவாய் வருவாய் அருள்வாய் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வினை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு ஏற்பாட்டில் சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பன்னர்கள் நடத்தினர். திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna Krishna. தர்மசாஸ்திர ஐயப்ப சுவாமி விக்கிரகமத்ரேணாः அர்க்யம் தத்வா காமாட்சி விக்கிரமத்ரேணாः அனந்ததர்மஞான வைராகிய விருத்தே காமாட்சிம்பிகாசனாய நமः, காமாட்சிம்பிகாமூர்த்தயே நமः, காமாட்சிம்பிகாய நமः. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அர்க்யம் தத்வா குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவார்கமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷேய மாமிருதாத். ருத்ரஸ்வரூபாய சந்திரசேகரேந்திர சாமுதே பொய்மையே பேசி பொழுதினை சுருக்கும் கொளுத்தலேன் குலை.
பாதுகைக்கு அபிஷேக ஆராதனைகள், அதனைத் தொடர்ந்து புஷ்பாஞ்சலி பிரார்த்தனை எல்லாம் ரொம்ப அற்புதமாக நடைபெற்றது. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்று இந்த மண்டபத்தினுடைய இடப்பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ மகாபெரிவா திருக்கோவிலில் வியாழக்கிழமை தோறும் குருவார புஷ்பாஞ்சலி மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒவ்வொரு வாரமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு தொடங்கி இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழாவது மாதமாக அனுஷ வைபவம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நூற்றி ஐம்பத்தி நாலு மாதம் எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் மகாபெரிவா மகிமை பற்றி பேசினார். இந்த மாதத்திலிருந்து பெரியவா அபிஷேகம் மட்டும் வைத்துக் கொள்ளலாம் என்பதாக தீர்மானித்து ரொம்ப அற்புதமாக இன்றைக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு குரு
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.